ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 22ஆம் பாசுரத்தில் அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கீழ்ப்பாட்டிலே வேறு போக்கிடமில்லாமல் தாங்கள் வந்திருப்பதை கண்ணபிரானிடம் கூறியும் அவன் பேசாமல் கிடக்க அது கண்ட ஆய்ச்சிமார்கள், பிரானே, அழகியதாய் விசாலமாய் பெரியதாய் உள்ள இந்த பூமியிலே அரசாட்சி செய்த ராஜாக்கள் உருநாயகமாய் ஓட உலகடன் ஆண்டவர் கருநாய் கவர்ந்த காலர் சிதைக்கிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர் என்று நம்மாழ்வார் அருளி செய்தபடி தங்களுடைய ராஜ்யம் முதலியவற்றை இழந்து மிக்க அவமானப்பட்டு தங்களுடைய அகங்காரமெல்லாம் அடங்கி வந்து உன் சிங்காசனத்தின் கீழே புகுந்து அவர்களிடம் நீ ராஜ்யங்களை திருப்பிக் கொடுத்து போய் அரசாளுங்கள் என்று கூறினாலும் அதை வேண்டாம் என்று மறுத்து அந்த அரசர்கள் திரள் திரளாக உன் அடிக்கீழே இருப்பது போல நாங்களும் எங்களுடைய ஸ்திரீத்வ அபிமானத்தை விட்டு நீ இருக்கும் இடம் வந்து அணுகினோம். இப்படி ஆன பின்பு கிங்கிணி சதங்கையின் வாய் போல பாதி மலர்ந்த செந்தாமரை பூவை போல சிவந்திருக்கும் உன் திருக்கண்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடியார்களான எங்கள் மேலே விழிக்க மாட்டாயோ? இப்படி சந்திரனும் சூரியனும் உதித்தாற் போல உள்ள உன்னுடைய அழகிய திருக்கண்கள் இரண்டினாலும் எங்களை கடாட்சித்து அருள்வாயாகில் நாங்கள் உன்னை பிரிந்து படும் துக்கம் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறுகின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.